இப்போ உள்ள காலத்தில் சிவபக்தர்கள் அதிகமாகிட்டே போகிறாங்க. இன்னும் ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கடவுள்களை விட சிவபக்தர்கள் தான் அதிகம். ஏன்னா சிவன் வந்து மற்ற கடவுள்களோட சக்தி வாய்ந்தவர்னே சொல்லலாம். ஏன்னாக்கா காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் எல்லாத்துலேயுமே முதல்ல இருக்கிறவர் அவர் தான். சிவத்தை உணர்ந்தால் சவத்தை அறுக்கப்படும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவம் வந்து ஒரு அழிக்கும் கடவுள். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா தீமை செய்கிறவங்களை கரெக்டாக பண்ணிடுவாங்க. இது வந்து பவர்ஃபுல்லான கடவுள்னே சொல்லலாம். ஏன்னா இதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஈசனோட அருள் பெற்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாந்திரிகத்தில் சிவனை எப்படி வசியம் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறது, சிவபெருமான் அருள் நம்ம பார்வை எப்படி நம்மக்கிட்ட வர வைக்கிறது அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஒன்றே ஒன்று தாங்க, மாந்திரிகத்தால் சிவனை வந்து நம்ம பக்கம், நம்ம அவரோட பார்வையை நம்ம பக்கம் பார்க்க வைக்க முடியும். ஓடி வந்து நம்ம கூட உட்காந்து பாரு. சிவன் அருளை பெறணுன்னாக்கா சிவனார் வேம்புன்னு ஒரு மூலிகை இருக்குது. அது மூலிமா நம்ம வந்து வசியம் பண்ணிக்கலாம். இப்போ நிறையா வசியம்லாம் பார்த்தோம், தெய்வீக வசியமும் இருக்குது. இது வந்து பழைய காலத்து சித்தர் முறைகளை பண்ணுறது தான் இது. வேஷ்டி கட்டிட்டு போய் உட்காந்தா எல்லாருமே சித்தர் ஆகிட முடியாது. எல்லா இடத்துலையும் உட்காந்துக்கிறாங்க வயசானவங்க. அப்படிலாம் இல்லை, சித்தர்கள் முறையில் கரெக்டாக பண்ணால் வசியம் பண்ணிடலாம். சிவபெருமானை யாருக்கெல்லாம் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கான்டாக்ட் பண்ணுங்கள். முழுமையாக சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும், அப்பாவோட அருள். ஏன்னா ஈசன் தான் எல்லாமே. கான்டாக்ட்.